Hi friends, crypto earning Tamil நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நான் VIP கோடை பார்த்துருவோம். கீழே கேம்னு கொடுத்துருப்பாங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் விஐபின்னு கொடுத்துருப்பாங்க மூணாவது ஆப்ஷன், அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் ஸ்கோர் பண்ணுங்கள். 5 ஃபஸ்ட்டு, அப்புறம் 4, அப்புறம் 7 வைங்க, மறுபடியும் 5 வைங்க. கன்ஃபார்மாக கிளிக் பண்ணுங்கள். ஓப்பன் ஆகிட்டு ஸ்பின்னை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி எனக்கு காயின் வந்து 500K கிடச்சிருக்கு. அது உங்களுக்கு இங்கே பேலன்ஸில் ஆட் ஆயிரும். இப்போ நம்ம பேலன்ஸில் ஆட் ஆகணும்னா ஏதாச்சும் பர்ச்சேசிங் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபுல்லாக 4 லெவல் வரையும் ஃபுல்லாக அப்டேட் பண்ணிட்டேன். அடுத்த 5வது லெவல் தான் அப்டேட் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ சூப்பராக ட்ரெண்டிங்கில் போய்ட்டுருக்கு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ கண்டிப்பாக ஒரு லைக் போட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலுக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.